பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மகா சிவராத்திரி விரதம், திதி மற்றும் பூஜை ஆகியவற்றின் நல்ல நேரத்தினை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. இதில் நாம் ஐந்து விஷயத்தினை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஐந்தில் முதன்மையானது சரியான நாள். இந்து மதத்தில் மகா சிவராத்திரிக்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. பால்குன் மாதத்தின் கிருஷ்ண பஷத்தின் நான்காவது நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பால்குன் மாதத்தில் கிருஷ்ண பாஷத்தின் நான்காவது நாளாக வருகின்ற மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வேண்டியவைகளை எல்லாம் அள்ளி கொடுக்கின்ற வேண்டுதலுக்கே உரிய தினமாக விளங்குகின்ற வெள்ளிக்கிழமையன்று மகா சிவராத்திரி வருகிறது. இரண்டாவது மகா சிவராத்திரி கொண்டாடப்படுவதன் நோக்கம், சிவராத்திரி நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக நம்பப்படுகிறது. எனவே நம் அப்பன் ஈசன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த நல்ல தினத்தில் நாமும் பகவானை வேண்டி நம் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வோம். மூன்றாவது மகா சிவராத்திரி விரதமாகும். இந்த நல்ல நாளில் சிவபெருமானின் பக்தர்கள் அனைவரும் ஈசனுக்காக விரதம் இருக்கிறார்கள். முழு தினமும் விரதம் இருந்து சிவநாமத்தினை சொல்வதோடு மட்டும் இன்றி அன்றைய இரவு முழுவதும் விழித்திருந்து அந்த மகாதேவரின் பஞ்சாட்சர நாமங்களை எல்லாம் உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். சிவ ஆலயத்திற்கு சென்ற சிறப்பு வழிபாடு நடத்துவதும் சிவபெருமானின் ஆலயத்தில் கிரிவலம் செல்வதும் கூடுதல் சிறப்பாகும். நான்காவதாக மகா சிவராத்திரி நாளில் சதுர்தசி திதி மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு ஒன்பது பதினேழு மணிக்கு தொடங்கி மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஆறு பதினேழு மணிக்கு முடியும். இத்தகு நல்ல நேரத்தினை பயன்படுத்தி கொண்டு இந்நாளில் நான்கு பிரகாரங்களில் பூஜை செய்யப்படுகின்றது. ஐந்தாவதாக சிவராத்திரி பூஜையை இரவில் ஒன்று அல்லது நான்கு முறை செய்யலாம். ஆம், இரவில் இருக்கின்ற நான்கு பிரகார்கள் உள்ளன. ஒவ்வொரு ஜாமத்திலும் நீங்கள் சிவனை வணங்கலாம். மறுநாள் காலை மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நன்றாக குளித்து நீராடி சிவபெருமானை வணங்குவதன் மூலமாக நீங்கள் உங்கள் சிவராத்திரி விரதத்தினை இனிதே நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மகா சிவராத்திரி விரதமானது பல பேரின் வாழ்க்கையையே மாற்றிய விரதமாகும். பிறவா நிலையெனும் முக்தியினை நமக்கு தரும் விரதமாகும். மாசி மகா சிவராத்திரியில் எல்லையற்ற நாயகனாய் விளங்குகின்ற அந்த தில்லைவாழ் அம்பல வாணனை வணங்கி பிறவி என்கின்ற பிணியினை அறுத்து பிறவாத நிலையினை பெற்று சிவலோக பதவியினை பெற்றுக் கொள்வோமாக. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலமாக மாசி மகா சிவராத்திரி பற்றி ரத்தின சுருக்கமாக தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இந்த காணொளி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.